கிறிஸ்துவுக்குள் அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் அன்போடு இந்த காலை வேளையில் வாழ்த்துகிறேன். கர்த்தர் தாமே நமக்கு நல்லவரும் இனிமையானவருமாக இருந்து ஒவ்வொரு நாளும் நம்மை நடத்துகிற அந்த நல்ல தயவை நினைத்து நான் ஆண்டவருக்கு நன்றி சொல்லுகிறேன். ஆண்டவரை ஸ்தோத்திரிக்கிறேன். கர்த்தர் நல்லவர். கர்த்தர் தம்முடைய மிகுந்த கிருபையின்படி இரக்கத்தின்படி இந்த நாளிலும் நமக்கு இறங்கி நம்மை நடத்தி செல்வாராக. ஆமேன், ஆமேன். பொதுவாக நமக்குள்ள ஒவ்வொரு நாளும் காலை வேளையில் எழும்பின உடனே அநேக கவலைகள் நம்மை ஆட்கொள்வதுண்டு. இன்றைக்கி என்ன செய்ய போகிறோம்? உணவுக்காக என்ன செய்ய போகிறோம்? உடைக்காக என்ன செய்ய போகிறோம்? தேவைகளுக்காக என்ன செய்ய போகிறோம் என்ற ஒரு கவலை நம்மை ஆட்கொள்வதுண்டு. அது மாத்திரமல்ல, நாளைய தினத்தில் இருக்கக்கூடிய பல காரியங்கள், வருங்காலங்கள், எதிர்காலங்கள், நடைபெறப்போகிற சம்பவங்கள், தேவைகள், இதையெல்லாம் நினைத்து நம்ம கவலைப்படுகிறது உண்டு. இந்த கவலை எப்பொழுதுமே நம்ம அச்சுறுத்தும். பரிசுத்த வேதாகமம் சொல்கிறது, கவலை வந்து இருதயத்தை ஒடுக்கும் என்று சொல்லுகிறது. நிறைய பேருடைய வாழ்க்கையில் நிறையா பிரச்சனைகள் இருக்கிறது. கவலை, கவலை, கவலை. அதனால் பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரெஸ், நெருக்கம், இதன் மூலமாக அநேகர் நிறைய வியாதிப்படுகிறார்கள், அநேக பிரச்சனைகளுக்கு உள்ளாகிறார்கள் என்பதை பார்க்கிறோம். ஒருவேளை இந்த சூழ்நிலையில் காலையில் எழும்பும்போதே ஒரு வேளை மனக்கவலையோட துக்கத்தோடு நீங்கள் வந்து எழும்பியிருக்கலாம். ஆனால் ஆண்டவர் நமக்கு சொல்லுகிற அருமையான வார்த்தை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மத்தேயு எழுதின சுவிசேஷம் ஆறாவது அதிகாரத்தில் அருமை ரட்சகராக இயேசு கிறிஸ்து சொல்லுகிற அருமையான ஒரு பகுதியை நான் உங்களுக்காக வாசிக்கிறேன். கர்த்தர் எவ்வளவு நல்லவர் பாருங்களேன். அவர் சொல்கிறாரு, முப்பத்தி ஓராவது வசனம், ஆறாவது அதிகாரம் முப்பத்தி ஓராவது வசனத்திலிருந்து வாசிக்கிறேன். ஆகையால் என்னத்தை உண்போம், என்னத்தை குடிப்போம், என்னத்தை உடுப்போம் என்று கவலைப்படாதீர்கள். இவைகளை எல்லாம் அஞ்ஞானிகள் நாடி தேடுகிறார்கள். இவைகளெல்லாம் உங்களுக்கு வேண்டியவைகள் என்று உங்கள் பரமபிதா அறிந்திருக்கிறார். ஆகையால் நாளைக்காக கவலைப்படாதீர்கள். நாளைய தினம் தன்னுடையவைகளுக்காக கவலைப்படும். அந்தந்த நாளுக்கு அதன் பாடு போதும் என்று சொல்லுகிறார். அருமை ரட்சகராகி சொன்ன வார்த்தைகளை கேட்டிங்களா? என்ன அருமையான வார்த்தைகள். எங்கள் அப்பா சொல்கிறத அப்படியே செய்வார். கவலைப்படாதீங்க அப்படின்னு சொன்னால் கவலைப்படாதீங்க, மீதி காரியத்தை கர்த்தர் பார்த்து கொள்வார். சொல்கிறார், முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியை தேடுங்கள். ஆண்டவர் மட்டும் தேடுங்க. அவர் கிரியை செய்கிற காரியங்களுக்கு விட்டு கொடுங்கள்.
மீதி காரியத்தை அவர் பார்த்து கொள்ளுவார் என்று பரிசுத்த வேதாகமம் சொல்லுகிறது. அதனால் அன்பான தெய்வ பிள்ளைகளை, கவலைப்படாதீங்க, சந்தோஷமாக இருங்க. கவலைப்படுகிறதுனால ஒரு முழத்தை கூட்டவோ குறைக்கவோ முடியாது என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அதனால் ஆண்டவருடைய சமூகத்தில் காலை வேளையில் ஏசப்பா, நீங்கள் எங்களை பொறுப்படுத்திக் கொண்டதற்காக ஸ்தோத்திரம். எங்கள் கவலைகளை நீங்களே எல்லாவற்றையும் பார்த்து கொள்ளுகிறதற்காக ஸ்தோத்திரம். ஆண்டவரே, எங்களுடைய நாளைத்தனத்தை குறித்த பயங்கள் அச்சங்களை எல்லாம் எடுத்து போடுகிறதற்காக ஸ்தோத்திரம் என்று சொல்லி அவரை மகிமைப்படுத்துவோம். நிச்சயமாக கர்த்தர் அந்த நாளுக்கானதை கர்த்தர் பார்த்து கொள்ளுவார். உங்களுடைய எதிர்காலங்களையும் அவர் பார்த்து கொள்வார் என்பதில் சந்தேகமில்லை. உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென், ஆமென்.